அனைவருக்கும் இனிய ஆடிப்பூர நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஆடிப்பூரம், அம்மனுக்கு வளைகாப்பு. இந்த நல்ல நாள்ல எனக்கு நடந்த நல்ல விஷயத்த உங்க கூட share பண்ண போறேன். அது மட்டும் இல்லாம அம்மனுக்கு வந்து சீர் கொண்டு போறது, அம்மனுக்கு வந்து வளைகாப்பு போட்டது, வளைகாப்பு சாப்பாடு செஞ்சு அம்மனை வந்து சந்தோஷப்படுத்தினது, இது எல்லாமே இந்த வீடியோல இருக்கு. நீங்க யாராவது கோவிலுக்கு போக முடியல, இல்ல சாமி வந்து கும்பிட முடியல அப்படின்னா கூட இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு திருப்தியை தருங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை ஆரம்பிக்கிறேன். அம்மனுக்கு ஃபர்ஸ்ட் காலையில வந்து எந்திரிச்ச உடனே நான் வந்து குளிச்சுட்டு தலை ஸ்நானம்லாம் பண்ணிட்டு வீடு வாசல் எல்லாம் மொழுவிட்டு நல்லபடியா வந்து நிலைவாசல்ல வந்து தீபம்லாம் ஏத்தியாச்சு. அதுக்கப்புறம் அம்மனுக்கு வந்து சீர் வைக்கணும் இல்லையா? வளைகாப்பு அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா தட்டு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி வந்து தட்டு வந்து நான் வந்து அலங்கார தட்டு ஃபர்ஸ்ட் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுல மஞ்சள், குங்குமம், வஸ்திரம், பூக்கள், வளையல், அப்புறம் அம்மனுக்கு சில நகைகள்லாம் நேற்று போய் வாங்கினேன். அது எல்லாமே வந்து எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் நிலைவாசல்ல மஞ்சள் தடவி குங்குமம் வச்சாச்சு. அம்பாள் வந்து அழகா வந்து ரெடி ஆகிறதுக்கு ரொம்ப சிரிச்ச முகத்தோட அழகா வந்து உட்கார்ந்துருக்காங்க. நான் வந்து எப்பவுமே விளக்குல வந்து முகம் வச்சு வஸ்திரம் சாத்தி அவங்களுக்கு வந்து வளையல் சாத்துறது ஆடிப்பூரத்தன்னைக்கு நான் பண்றது வழக்கம். சில பேர் வந்து பாத்தீங்கன்னா போட்டோ தான் இருக்கு அப்படின்னா நம்ம அவங்களுக்கு கூட வளையல் போட்டோல கூட ஆணியில இருக்கிற போட்டோ அந்த ஆணியில மாட்டி விட்டுட்டு நம்ம வந்து கீழே கூட வந்து பாத்தீங்கன்னா தட்டுல வளையல் கொஞ்சம் வச்சு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு கூட பண்ணலாம். நான் வந்து குத்து விளக்குல எப்பவும் பண்றதுனால பண்ணியிருந்தேன். அம்மனுக்கு வந்து கம்மல், அப்புறம் வந்து necklas எல்லாம் வாங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்சிருந்துச்சு. அம்பாள் வந்து அந்த கம்மலை வந்து போட்டோன்னே அவ்வளோ அழகா தெரிஞ்சாங்க. ஏற்கனவே அழகா இருப்பாங்க, இன்னமும் வந்து பாத்தீங்கன்னா அழகாயிட்டாங்க. ஸோ இந்த ஆடி போற தன்னைக்கு நான் வந்து எப்பவுமே ஒரு அம்பாளுக்கோ இல்லை ஒரு எந்த இறைவனுக்கு வந்து நான் வந்து அலங்காரம் பண்ணும்போது நான் நினைக்கிற ஒரு விஷயம், ஆஹ் ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து நீ வந்து எனக்கு இன்னைக்கு வந்து என்னுடைய விஷயத்த வந்து இந்த பக்தியை வந்து ஏத்துக்கணும், என்னை சந்தோஷப்படுத்தணும்னு நினைச்சுதான் செய்வேன். அது வந்து காகம் ரூபமா வருவாங்க, இல்ல வந்து பசுக்கள் ரூபமா வருவாங்க, இல்ல வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒரு தெரியாத நபர் மூலமா கூட வந்திருக்காங்க எனக்கு. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு சந்தோஷமா வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வந்து எனக்கு வந்து ஒரு அனுகிரகம் வந்து பண்ணாங்க. ஸோ அது என்னங்கிறதான் இந்த வீடியோல சொல்ல போறேன். உங்களுக்கு இந்த அந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய வந்து உங்களுக்கும் மனசுல வந்து சில விஷயங்கள்லாம் தோணும். உங்களுக்கும் அந்த மாதிரி நான் கண்டிப்பா நடந்திருந்தா comment ல வந்து share பண்ணுங்க. அம்மனுக்கு வந்து புதுசா வந்து வளையல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வந்து கை வைக்கிற மாதிரி வந்து அப்ப கோவில்லாம் வந்து பாத்தீங்கன்னா குச்சி வந்து வச்சு பண்ணுவாங்க. என்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே வந்து அந்த இந்த ஸ்டிக்கை வச்சு தான் நான் பண்ணுவேன். ஸோ அதனாலதான் வந்து பண்ணியிருக்கேன். அப்பதான் வந்து அம்பாளுக்கு வந்து வளையல் போட முடியும். அதே மாதிரி குட்டி குட்டி வளையல்ல வந்து வளையல் மாலை செஞ்சு அம்பாளுக்கு வந்து சாத்தியிருந்தேன். இன்னைக்கு வந்து வளையல் வந்து நம்ம எந்த அம்பாளுக்கு வேணாலும், எந்த நாள்ல வேணாலும், எந்த நேரத்துல வேணாலும் நம்ம கொடுக்கலாம். இன்னைக்கு கொடுக்கறதுங்கிறது ரொம்ப சிறப்பு, அவ்வளவுதான். மற்றபடி நம்ம வெள்ளி செவ்வாய் எப்ப போகும்போதுமே நம்ம அம்பாளுக்கு வந்து வளையல் வாங்கிட்டு போனா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்புறம் ரெயின்ட்ராப் வளையல்லாம் புதுசா வாங்கினது அப்படியே இருந்துச்சு. அம்பாளுக்கு இந்த வருஷம் வந்து ரெயின்ட்ராப் வளையல் நம்மளும் போட்டு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வருஷம் வந்து அம்பாளுக்கு வந்து வளையல் வந்து அந்த வளையலும் போட்டு விட்டுருந்தேன். எப்படி இருக்கு வளையல் அலங்காரத்துல எப்படி அம்பாள் இருக்காங்க அப்படிங்கிறத comment ல சொல்லுங்க.
எனக்கு என்னமோ இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி நோன்பு பண்ண மாதிரியே ஒரு மனசுல வந்து தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதனால ரொம்ப சந்தோஷமா தான் நான் பேசிட்டு இருக்கேன். ஆனந்த கண்ணீரோட தான் பேசிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் இந்த மாதிரி அலங்காரம்லாம் வந்து பண்றதுங்கிறது எனக்கு வந்து ஒரு ஈஸியா வந்து இப்ப வருது. அதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா நான் வருஷம் வருஷம் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறதுதான் காரணம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் மாங்கல்யம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல நேரத்துல வந்து கோத்து நான் வந்து போட்டிருந்தேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அம்பாளுக்கு புதுசா வந்து மாங்கல்யம் அந்த இது வந்து வாங்கியிருந்தேன் நேத்து, அதுவும் வந்து போட்டாச்சு. அதெல்லாம் போட்டதுக்கு அப்புறம் அம்பாள் வந்து அவ்வளவு அழகா இருந்தாங்க. அஹ் வஸ்திரமே தெரியல அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வளையல் தான் நிறைய தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. இப்படிதான் வந்து அம்பாளை வந்து ரெடி பண்ணிட்டேன். அந்த தாம்பூலத்துல வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து பச்சரிசி வந்து பரப்பணும், பரப்பிட்டு தான் வைக்கணும். ஸோ அதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மஞ்சள் வந்து வாங்கியிருந்தேன். இந்த பை வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி, மஞ்சளை வந்து மங்களகரமா வந்து பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ இது எல்லாமே நான் மங்களன் மங்கள்ல தான் நேற்று போய் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. மஞ்சளும் ரொம்ப நல்ல கலரா இருந்தது. மஞ்சள் மஞ்சள் பச்சரிசி, நெய் இது மூணும் சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா அச்சதை வந்து ரெடி பண்ணணும். எப்பவுமே வந்து இப்படிதான் ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மூணுமே வந்து மகாலட்சுமிக்கு உரிய பொருள். நம்ம வந்து தண்ணி சேர்க்கக்கூடாது, நெய் தான் வந்து சேர்க்கணும். அப்படிதான் வந்து அச்சதை வந்து ரெடி பண்ணணும். இந்த அச்சதை வந்து ரெடி பண்ணும்போது இந்த அச்சதையை வாங்குறதுக்கு யாராவது வந்தா நல்லா இருக்குமே, நம்ம கிட்ட வந்து இன்னைக்கு வளையல் வாங்கினா நல்லா இருக்குமே நினைச்சிட்டு இருந்தேன். அப்ப கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா எங்க அண்ணி வந்து ஃபோன் பண்ணாங்க. அவங்க பொண்ணுக்கு வந்து கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது. அவங்களுக்கு வந்து குழந்தைக்காக வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு எந்த கோவில்ல போய் நான் வளையல் கொடுக்கறது அப்படின்னு உன்கிட்ட கேட்டா தெரியும்னு சொல்லி ஃபோன் பண்ணாங்க. நான் சொன்னேன், அண்ணி நம்ம வீட்லயும் பூஜை பண்ணியிருக்கேன், நீங்க வந்து பாப்பாவையும் தம்பிங்க வர சொல்லுங்க, வந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போக சொல்லுங்கன்னு சொன்னேன். அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷம் கூப்பிட்டோன்னே. ஆஹ் எனக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை விட ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கடவுள் வந்து எந்த ரூபத்துல வேணாலும் வருவாங்க, நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஒரு என்ன சொல்றது, தம்பதி சமயந்திரனா வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி சிவன் பார்வதியா இல்ல ஆண்டாள் பெருமாளா எப்படியோ வந்தாங்க, வந்து ஜோடியா வந்தாங்க. அது இன்னும் எனக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரே இலையில அந்த சாமிக்கு வச்ச இலையில வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து சாப்பிட்டுட்டு நான் வந்து அவங்களுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு பூக்கள்லாம் கொடுத்து வளையல் வந்து நானே என் கையால போட்டு விட்டேன். அவங்க வீட்டுக்காரையும் வந்து அவங்களுக்கு போட சொன்னேன். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு அவங்க வீட்டுக்காரர் என்ன சொன்னாருன்னா, எனக்கு கோவிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் வருது அக்கா அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அது மாதிரி கேட்கும்போது பூஜை ரூம் வந்து நான் இவ்வளவு பெருசா வந்து நான் நிறைய வீட்டுக்கு போயிருக்கேன், ஆனா இப்படி பார்த்தது இல்ல, இது எனக்கு டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னாங்க. அதுவுமே எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஸோ நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம அம்பால தரிசிச்சுட்டு போன அவங்களுக்கு அடுத்த வருஷத்துக்குள்ள நல்லபடியா ஒரு குழந்தை வந்து வரணும். அந்த மகாலட்சுமியே வந்து பிறந்தாலும் சந்தோஷம்தான். ஸோ வந்து பாத்தீங்கன்னா நீங்களும் குழந்தைக்காக வந்து காத்திருக்கீங்க அப்படின்னா அம்பால நல்லபடியா வேண்டிக்கோங்க, நல்லதே வந்து நமக்கு நடக்கும். லேட்டா கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிறத நான் லேட்டா தான் புரிஞ்சுக்கிட்டேன். ரொம்ப ஆரோக்கியமா ஒரு முழுமையான ஒரு திருப்தியான வாழ்க்கையும் அந்த குழந்தையும் நமக்கு கொடுப்பாங்க, அதுல எந்த சந்தேகமும் இல்லை. இன்னைக்கு நாக சதுர்த்தி வேற, அதனால வந்து விநாயகர் பெருமானுக்கும் வந்து பாத்தீங்கன்னா வெள்ளருக்கு சாத்திட்டு அவருக்கும் வந்து சுண்டல்லாம் வந்து படைச்சேன். ஈவினிங் போலதான் வந்து பாத்தீங்கன்னா கோயிலுக்கு பக்கத்துல கோயிலுக்கு போயிட்டு புத்து இருந்துச்சுன்னா அங்க வந்து நான் வந்து மஞ்சள் வந்து சாத்தலான் இருக்கேன். இன்னைக்கு நாக சதுர்த்திங்கனால உங்க வீட்டு பக்கத்துல புத்து இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க வந்து அந்த மஞ்சள் குங்குமம் போய் வச்சுட்டு வாங்க புத்துக்கிட்ட, ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அம்பாள்லாம் பார்த்தோன்னா என் கண்ணு வந்து ரொம்ப படுற மாதிரி எனக்கு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா திருஷ்டி பொட்டு வந்து வச்சுட்டேன் அம்பாளுக்கு. இது வச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு கொஞ்சம் திருப்தியா இருந்தது. அதுக்கப்புறம் நிலைவாசல்லாம் தீபம்லாம் ஏத்திட்டு இந்த உருளியில வச்சிருக்க தாமரை வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிபிஷியலான பூ தான். இது நேற்று வாங்கியிருந்தேன். சரி அழகுக்காக இன்னைக்கு வைக்கலாம் ஆடி போற தன்னைக்குன்னு சொல்லிட்டு அந்த தாமரையை வந்து வச்சுட்டேன். ஆஹ் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விளக்கெல்லாம் வந்து ஏத்திட்டு அம்பாள் வந்து அலங்காரம் பண்ணி ரெடியா இருக்காங்க வளைகாப்பு சாப்பாடு சாப்பிட்றதுக்காக. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ப வேப்பலை இதெல்லாமே வந்து வச்சிருந்தேன். அப்புறம் வந்து குலதெய்வ விளக்கு வந்து வந்து ஏத்தியிருந்தேன். இது எல்லாமே ஏத்திட்டு தான் நான் வந்து இவங்களுக்கு வந்து ஏத்தியிருந்தேன். அதே மாதிரி சிவன் பார்வதிக்கும் முருகப்பெருமானுக்கும் ஒரு விளக்கு வந்து ஏத்திட்டேன். இந்த ஆடி பூரத்தன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு நாக சதுர்த்தியும் சேர்ந்து வரனால நமக்கு வந்து நாகதோஷம் இந்த மாதிரி விஷயங்கள்ல இருக்கு, ராகுக்கு எதனால ஏதாவது தோஷம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க வந்து புத்து கோயிலுக்கு பக்கத்துல இருக்க புத்து கோயிலுக்கு கண்டிப்பா போயிட்டு அங்க போய் மஞ்சள் குங்குமம் பால் இதெல்லாம் வந்து வாங்கி நீங்க கொடுக்கறதுங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த நாள்ல பண்றது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அம்பாளுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஐந்து வகையான சாதம் வந்து பண்ணியிருந்தேன். சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம், அதுக்கப்புறம் வந்து ஆஹ் புளியோதரை, அதுக்கப்புறம் ஆஹ் இந்த கொத்தமல்லி சாப்பு கொத்தமல்லி புதினா சாதம் வந்து பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தேங்காய் சாதம் வந்து வச்சிருந்தேன். கூட்டு வந்து சுண்டலும் உருளைக்கிழங்கும் செஞ்ச மாதிரி ஒரு கூட்டு வந்து பண்ணியிருந்தேன். இது எல்லாமே பண்ணிட்டு பாயசம், அப்பளம், இது வந்து பால் பாயசமும் அப்பளமும் வந்து வச்சிருந்தேன். இதெல்லாம் வச்சோடனே ரொம்ப ரொம்ப எனக்கு இன்னும் திருப்தியா இருந்தது. எங்க வீட்டு அம்பாள் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத comment ல வந்து தயவு செய்து சொல்லுங்க. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து சீர் எடுத்துட்டு போறதுக்கு வாசல்ல இருந்து நான் வந்து சீர் எடுத்துட்டு வந்தேன். அதுல வந்து வளையலும் பிளவுஸ் பிட்டு, மல்லிகைப்பூ, மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு பதினோரு ரூபா காசு வச்சு அம்பாளுக்கு வந்து சீர் வந்து கொண்டு போயாச்சு. அம்பாளும் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அதை ஏத்துக்கிட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அம்பாள் வந்து எப்படி ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா, நான் கரெக்டா சாமி கும்பிட்டு முடிக்கிறேன், கரெக்டா அவங்க ரெண்டு பேரும் வராங்க வண்டியில. அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கல, ஏன்னா ஒருத்தவங்க கிட்ட பர்மிஷன் கேட்காம நம்ம வீடியோ எடுக்கக்கூடாது. நம்ம வீட்டுக்கு வராங்க அப்படின்னா யூடியூபர் வீட்டுக்கு போனாலே வந்து எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி பேரு நமக்கும் வந்துடக்கூடாதுங்கிறனால அவங்க ஒரு விஷயத்துக்காக வந்திருக்காங்க. அந்த விஷயம் வந்து மனப்பூர்வமா நடக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நான் வந்து வேண்டிக்கிட்டேன். இது மாதிரி உங்களுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். நம்ம சப்ஸ்கிரைபர் யாராவது வந்து குழந்தை இல்லாம, இல்ல இந்த வீடியோ பாக்குற யாரா இருந்தாலும் சரி, குழந்தை இல்லாம குழந்தை பேருக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆடிப்பூரத்தன்னைக்கு நல்லா வேண்டிக்கோங்க. அடுத்த ஆடிப்பூரத்துக்குள்ள நமக்கு நிச்சயமா அந்த மகாலட்சுமி தாயாரே வந்து பிறப்பாங்க. இல்லைன்னா அந்த முருகப்பெருமானே வருவாரு. குழந்தைனாலே முருகப்பெருமானை தானே சொல்லுவாங்க. சோ அதனால ஆம்பளை பிள்ளையா இருந்தா முருகன், பொம்பளை பிள்ளையா இருந்தா மகாலட்சுமி கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு வருவாங்க. சோ இது எல்லாமே வந்து நல்லதே நடக்கும் அப்படிங்கறனால அவங்களும் கரெக்டா வந்தாங்க. அந்த இலையில இருக்க சாப்பாடு அவங்க வந்து சாப்பிட்டாங்க. அவங்களுக்கு எல்லாமே வச்சுட்டு அந்த பதினோரு ரூபா காசை வந்து குலதெய்வம் கோயிலுக்கு நீங்க முடிஞ்சு வைங்க. அடுத்த நீங்க குலதெய்வம் கோவிலுக்கு போகும்போது குழந்தை பிறந்தோடனே நீங்க வந்து அந்த பதினோரு ரூபாய் வந்து நீங்க வந்து உண்டியல்ல வந்து காணிக்கை வந்து செலுத்துங்க அப்படின்னு சொன்னேன். பூவெல்லாம் வச்சு விட்டேன். அந்த பொண்ணுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க அம்மாவுக்கும் ரொம்ப சந்தோஷம். அதாவது எங்க அண்ணிக்கும் ரொம்ப சந்தோஷம். ஃபோன் பண்ணி thanks சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும். அந்த நே இவ்வளோ நாளா ஃபோன் இல்லை, இன்னைக்குன்னு பார்த்து கரெக்டா வந்து சரி அகிலாட்ட இதை கேட்போன்ட்டு தான் நான் எதார்ச்சியா ஃபோன் பண்ணேன். ஆனா நீங்க என் வீட்டுக்கு கூட நான் எதிர்பார்க்கவே இல்லை அகிலா அப்படின்னாங்க. ஸோ எனக்குமே வந்து பாத்தீங்கன்னா இது எதிர்பாராத ஒரு விஷயம்தான். அதுவும் நல்லபடியா நடந்துச்சு. இந்த மாதிரி நானும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய வளையல்லாம் இன்னைக்கு போட்டுக்கிட்டு நிறைய பூவெல்லாம் வச்சுட்டு சந்தோஷமா வந்து சாமி கும்பிட்டேன். ஆண்டாள் தாயாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நேத்தே வந்து அந்த வளையல் மாலை வந்து மாலையாவே வந்து போட்டு விட்டுட்டேன். ஸோ எல்லாமே வந்து திருப்தியா வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சனை அலங்காரம் எல்லாமே நல்லபடியா முடிஞ்சுது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்க வீட்டுக்கு இன்னைக்கு யாராவது வராங்க அப்படின்னா நீங்க ஏதாவது ஸ்வீட் வச்சிருந்தா கூட அதை கூட நீங்க கொடுக்கலாம். அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் பூக்கள் வந்து கண்டிப்பா கொடுங்க. இல்ல வந்து கோவில்ல வந்து யாருக்காவது வந்து நீங்க கொடுக்கணும்னு நினைச்சா கூட ஒரு செட்டோ இல்ல மூணு செட்டோ எடுத்துட்டு போய் நீங்க வந்து தாம்பூலம் வச்சு கொடுக்கலாம். அதுவும் குழந்தை இல்லாதவங்களுக்கு நீங்க வேண்டிட்டு வளையல் வாங்கி கொடுங்க. அது இன்னுமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி அம்பாளுக்கும் ஒரு டஜன் வளையல் வந்து வாங்கி கொடுங்க. வளங்களை அள்ளித்தரக்கூடிய அந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வளையலுக்கு கூட அவங்க வந்து இறக்கம் காட்டுவாங்க. அப்படி ஒரு அற்புதமான ஒரு தாய். அந்த தாய் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து எல்லாமே வந்து செய்வாங்க. அதுவும் நல்லதாவே செய்வாங்க. அவங்கள முழுசா நம்பணும், உண்மையா இருக்கணும், நேர்மையா இருந்தா மட்டும், அது மட்டும்தான் வேணும் நமக்கு. ஸோ என்னுடைய அலங்காரம் எல்லாமே வந்து நல்லபடியா முடிஞ்சு என்னுடைய பூஜையும் வந்து பாத்தீங்கன்னா நல்லபடியா வந்து நிறைவடைஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா, இந்த சந்தோஷத்துல நெஞ்சு அரைக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்புறம் வந்து அவங்களும் வந்து வளையல் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அந்த பொண்ணும். அவங்கள்ட்ட வந்து நான் சாமி ரூம்ல வச்சு வேண்டிட்டு நீங்க போய் கோவில்ல போய் கொடுங்க, வெறும் வளையல் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வெறும் வளையல் மட்டும் வாங்காதீங்க, மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நீங்க போய் அம்பாள்கிட்ட பூக்கள் வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சேன். ரொம்ப சந்தோஷமா ஆஹ் பாயசம் எல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லபடியா கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அம்பாளுக்கு வந்து நான் வந்து சுத்தி போடணும் இல்லையா, ஆரத்தி ஆழம் கரைக்கணும் வளைகாப்பு முடிஞ்சோடனே. அதனால வந்து பாத்தீங்கன்னா ஆழம்லாம் கரைச்சு வாசல்ல வந்து ஆழம் கரைச்சு ஊத்தியாச்சு. எல்லாமே வந்து இன்னைக்கு ரொம்ப ரொம்ப திருப்தியா எனக்கு இருந்தது. ஆஹ் இன்னைக்கே எனக்கு வந்து பாத்தீங்கன்னா வரலட்சுமி நோம்பு மாதிரிதான் இருந்துச்சு. இன்னும் வரலட்சுமி நோம்புக்கு இன்னும் என்ன பண்ண போறேன் அப்படிங்கிறது எனக்கே எந்த ஐடியாவும் இல்லை. பார்ப்போம், எல்லாமே நல்லபடியா நடக்குங்கிற நம்பிக்கையோட இறைவனை வந்து வேண்டிக்கிட்டேன். இந்த திங்கட்கிழமை ஆடிப்பூரம் இந்த வருடம் எனக்கு இவ்வளவு சிறப்பா அமைந்ததுக்கு அந்த இறைவனுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்க வேல்யூபிளான comment டை comment செக்ஷன்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.